பாக்கியலட்சுமி சீரியல் டுடே எபிசோட் என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபி வீட்டில் இருக்க எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ வந்து தாத்தா சொல்கிறாங்க, என்ன கோர்ட்டில் இன்னுமா ஹியரிங் முடியல, அது வரைக்கும் ஏன் இவங்க இன்னும் வரலன்னு சொல்லிட்டெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. மாறி மாறி பேசிட்டு இருக்கும்போது அங்கே கரெக்டாக வந்துட்டுறாங்க. கரெக்டாக நம்ம பாக்கியா வராங்க. பாக்கியாவை பார்த்ததும் என்னாச்சுன்னு சொல்லி கேட்டதும் நடந்தது எல்லாமே சொல்கிறாங்க. நடந்ததை சொன்னதுமே பயங்கரமாக ஒரு பக்கமும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்ததாக மாமா இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு சொன்னதும் வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக பயங்கர சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்லையேம்மா உனக்காக ஆர்டர் வந்திருக்கான்னு நினைச்சு ரொம்ப ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து இப்போ நம்ம ஜெனியோட வீட்டை காட்டுறாங்க. ஜெனியோட வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஜெனி வந்து கேட்டுட்டு இருக்காங்க, நீங்க எனக்கு தெரியாம ஏதோ ஒரு விஷயத்தை செய்றீங்க, ஆனா அது என்னன்றது எனக்கு தெரியல, முதல்ல என்ன விஷயன்றத சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டதும் நடந்ததை சொல்றாங்க. அதை சொன்னதுமே வந்து இங்க பாருங்க, செழியன் தான் குழந்தையோட அப்பா, அவனுக்கு தெரியாம நீங்க எப்படி இப்படி ஒரு முடிவு எடுக்கலாம், ஏன் இப்படி பண்ணீங்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா கேட்டுட்டு இருக்காங்க. அது இல்ல அது வந்துன்றாங்க. வேண்டாம், தயவு செஞ்சு இப்படியெல்லாம் நீங்க பேசாதீங்க பண்ணாதீங்கன்னு ரொம்பவே கோவப்பட்டு சொன்னதும் வேற வழி இல்லாம வந்து அமைதியாவே இருக்காங்க. அடுத்ததா இந்த விஷயம் வந்து வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து ஜெனியோட வீட்டில் இருக்கவங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, பெத்த அப்பா அம்மாவுக்கு தெரியாம இப்படியெல்லாம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொன்னதும் உடனே பாக்கியாவுடைய மாமியார் ஈஸ்வரி கோவப்படுறாங்க. ஈஸ்வரி கோவப்பட்டு நான் சும்மாவே விட மாட்டேன், அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, எல்லா முறையும் போனா போகட்டும், பொறுமையா நம்ம இருக்க இருக்க அவங்க இப்படியெல்லாம் பேசிட்டு போறாங்களா, யாரோட குழந்தைக்கு யார் வந்து பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் நடத்துறது, இதெல்லாம் சரியில்லை பாக்கியா, நீ விடுற இடத்துல தான் அவங்க இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தால் அவங்க இப்படியெல்லாம் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்படுறாங்க. அத்தை கொஞ்சம் பொறுமையா இருக்கலாமே, ஒரு நிமிஷம் அத்தைன்றாங்க. எந்த பொறுமையும் வேண்டாம், இதுக்கு மேலே இதை பத்தி பேசுற வேலையே வேண்டாம், நான் போயிட்டு அவங்கள உண்டுல நாக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவத்துல இருக்காங்க. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.